அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. எவ்வளவு பெரிய தெய்வத்தை கும்பிட்டு எத்தனை ஸ்தலங்களுக்கு போய் வந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை பெற முடியவில்லை, நான் என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு அவல நிலையில் உள்ளவர். அவல நிலைன்னா வந்து என்ன சொன்னானே, எல்லா இடத்துக்கும் போயாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, கடைசியில் வந்து என்ன சொன்னானே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முட்டுக்கட்டையான வாழ்க்கை தான் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறவங்க, அதற்கும் ஒரு ஜோதிடத்தில் வந்து ஒரு வழி சொல்லியிருக்கான். அந்த ஜோதிடத்தில் சொல்லியிருக்கிற வழி என்னென்னா, எங்கிட்ட சுற்றி போனாலும் கடைசியில் வந்து நம்ம சரண்டராக வேண்டியது குலதெய்வம் தான். குலதெய்வம் இல்லாதவர்களுக்கு அதுக்கு ஒரு வழி இருக்கிறது. குலதெய்வம் இல்லாதவர்களுக்கு அதுக்கு ஒரு வழியாக தனியாக ஒரு வீடியோ போடுவோம். இப்போ குலதெய்வத்தை கும்பிட்டும் எனக்கு பிரச்சனை தீர மாட்டேங்குது, தொழிலில் முடக்கம், குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை, ஒன்றும் உயிர்காரகத்தில் பிரச்சனை அல்லது பொருள் காரகத்தில் பிரச்சனை, இப்படி இருக்கே நான் என்ன செய்ய அப்படின்னா, பயப்பட வேண்டாம். குலதெய்வத்தை கும்பிடுவதற்கு எப்படி கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு விதி இருக்கு. அந்த விதி என்னங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். எப்பயுமே உங்களுடைய குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் நீங்கள் அமாவாசையில் தான் கும்பிடணும். பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியில் தான் கும்பிடணும். இது சாஸ்திரத்தில் சொல்ல சொல்லியிருக்கிற விதி. ஏன்னா இந்த காலத்துக்கு பவர் உண்டு. ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை, பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி, இதில் தான் கும்பிடணும். சரி, எனக்கு அமாவாசையில் போக முடியாது, பௌர்ணமியிலும் போக முடியாது அப்படின்னா வளர்பிறை திங்கள், அந்த நாள் சுத்தமாக இருக்கும். கர்நாளாக இருக்கக்கூடாது, மரணயாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி பார்த்துக்கோங்க பஞ்சாங்கம். அப்போ வளர்பிறை திங்கள், வளர்பிறை திங்கள், வளர்பிறை திங்களில் பெண் தெய்வமாக இருந்தால் வளர்பிறை திங்கள். வளர்பிறை வியாழன், வளர்பிறை வியாழன் வந்து குலதெய்வம் ஆணாக இருந்தால் வளர்பிறை வியாழன். இதை பணக்கு ஒன்று, அமாவாசையில் வந்து ஆண் தெய்வமாக இருக்கணும், பௌர்ணமிக்கு பெண் தெய்வம். இதில் ரெண்டுலேயும் போக முடியலன்னா வளர்பிறை திங்கள் பெண் தெய்வம், வளர்பிறை வியாழன் ஆண் தெய்வம். இதில் எடுத்துக்கலாம். நான் சாய்ஸ் நாலு.
அங்கே போய் என்ன சொல்கிறான்னா வந்து போகும்போது தேங்காய் பழம், தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம், மாலை, பத்தி, சூடன், பத்தி சூடன் இத்தனையும் என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக கொண்டு போகணும். எதற்கு வந்து மாலை வாங்கிட்டு போக சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அப்போ வந்து என்ன சொன்னால் மாலை கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய முயற்சி வெற்றிக்கு வந்து என்ன சொன்னால் மாலை கண்டிப்பாக தேவை. அப்படி என்ன சொல்கிறான்னா வந்து போயிட்டு என்ன செய்யுங்க, போகும்போது இந்த சாமிக்கு உடைக்கிற தேங்காவை தவிர்த்து, சாமிக்கு உடைக்கிற தேங்காவை தவிர்த்து அஞ்சு தேங்காய் வாங்கிட்டு போகணும். அஞ்சு தேங்காய் அஞ்சு தேங்காய் வாங்கிட்டு போய் நல்லா எல்லாம் குடுமியெல்லாம் சுத்தப்படுத்தி ரெண்டரை நாள் உடைங்க. அப்போ பத்து முறி வந்துடும். பத்து முறி வந்துடுமா? பத்து முறியில் ஒரு முறியை வந்து என்ன சொல்கிறேன்னா கோவில் பூசாரி கொடுத்துருங்க, நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிருங்க ஐயா அப்படின்ட்டு. ஒம்பது முறியில் ஒம்பது முறியில் நெய் தீபம் ஏற்று, ஒம்பது முறியில் கோயில் பிரகாரத்தில் சாமியை பார்த்து, உங்கள் குலதெய்வ சாமியை பார்த்து ஒம்பது முறியிலையும் நெய், நல்ல நயன் நெய் வாங்கி பஞ்சுத்திரி போட்டு அழகாக நீங்கள் வந்து தீபம் ஏற்றணும். அப்படி தீபம் ஏற்றும்போது என்ன சொல்கிறான்னா தீபம் ஏற்றிடணும். ஆத்மார்த்தமாக உங்களுடைய தெய்வத்திடம் நீங்கள் வேண்டுதல் வைங்க, எல்லாம் பண்ணுங்க. பண்ணிவிட்டு எப்படி இருந்தாலும் கோயிலுக்கு போய் மூணு மணி நேரம் அங்கே இருக்கும். மூணு மணி நேரம் துண்டை விரிச்சினாலும் படுத்துருங்க, அதை பற்றி தப்பெல்லாம் கிடையாது. அப்படி பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் பார்த்துட்டு அங்கே கொடுக்கின்ற நிவேதானத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு, இப்படி எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக குலதெய்வம் கோவிலுக்கு ரெகுலராக போய் வருகிறானோ அவர்களுடைய வாழ்க்கையில் பிணக்கல், பிக்கல், சங்கடங்கள், கஷ்டங்கள் இருக்காது. நம்ம எங்கெங்கேயோ போய் சுற்றுறோம். அது என்னை பொறுத்தளவு வந்து பிக்னிக் தான், பிக்னிக் தான். ஆனால் குலதெய்வம் கோவிலுக்கு போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்கள். இதில் ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வந்து காலச்சக்கரம் வந்து நம்மளுடைய சூழ்நிலைகளை இயற்கை மாற்றிவிட்டது. ஆனால் குலதெய்வத்துடைய கடாட்சம் வந்து என்றைக்குமே மாறாது.
அது சில நேரங்களில் வந்து என்ன சொன்னோன்னா ஹம்மா ஹம்மிங்காக தான் இருக்கும். அதற்கு காரணம் நம்மளுடைய கால நேரம். நம்முடைய கால நேரம் தான் அது ஹம்மிங்காக இருக்கிறதுக்கு காரணம். சில நேரங்களில் என்ன செஞ்சாலும் வந்து என்ன செய்ய வேலை செய்யலை. இது மட்டும் இல்லை, குலதெய்வமே சில நேரங்களில் அமைதியாக தான் இருக்கும். நம்ம விரும்பி கும்பிடுற தெய்வமும் நம்ம என்ன நீங்கள் ஆத்மார்த்தமாக கும்பிட்டாலும் ஒரு அமைதியின் தன்மை இதெல்லாம் இருக்கும். அப்போ நீங்கள் இந்த குலதெய்வம் கும்பிடுவதில் இருக்கின்ற ரகசியம் இந்த இதுதான். அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை திங்கள், வளர்பிறை வியாழன். இல்லை, அமாவாசையில் ஆண் தெய்வம், பௌர்ணமியில் பெண் தெய்வம், வளர்பிறை திங்கக்கிழமையில் பெண் தெய்வம், வளர்பிறை வியாழக்கிழமையில் ஆண் தெய்வம். இவ்வளோ தான். இதை நீங்கள் இந்த நாலு சாய்ஸில் எப்படி வேணாலும் நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் என்னங்கிறத நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் போகலாம். போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த குலதெய்வம் வேலை செய்ய மாட்டேக்கி அப்படிங்கிற தோஷத்தை இந்த ஒம்பது தேங்காய் முறிகள் இருக்கு இல்லையா, உடைச்ச முறிகள் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் போட்டுட்டு அந்த ஒம்பது பிளேம் நல்லா ஏற்றி எரிய விட்டு கொஞ்ச நேரம் உங்களுடைய பிரார்த்தனை வைங்க. ஒம்பது என்பது நவகிரக தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி வந்து தேங்காய் விளக்கு யார் ஒரு மனிதன் வீட்டில் கூட போடலாம். போட்டிங்கன்னா அந்த தேங்காய் விளக்குக்கு வந்து பவர் உண்டு. பவர் இல்லைன்னா சொல்ல முடியாது. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகளை சமாளிக்கக்கூடிய சக்தி வந்து தேங்காய் விளக்குக்கு உண்டு. தேங்காய் விளக்கில் நீங்கள் தாராளமாக போடலாம். தேங்காய் விளக்கில் வந்து வீட்டில் எப்போ போடணும் அப்படிங்கிற ஒரு விதிகள்லாம் உண்டு. அதை கடைப்பிடிக்க முடியும் முடியும் கடைப்பிடிக்க முடியும். ஜெயிக்கணும்னா கடைப்பிடிக்கணும். அப்போ நம்ம வந்து எப்படி இருந்தாலும் என்ன சொல்கிறாங்க, நம்முடைய கர்ம வினைகள் வந்து இந்த ஏழரை சனி ஓடுகின்ற காலம், இந்த திதி சூனியத்தில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருப்பேன். திதி சூனியத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஒரு இதை போட்டிருக்கேன். அந்த திதி சூனியத்திற்குண்டான கிரகத்துக்குண்டான திசைகள், புத்திகள், அந்தரங்கள் ஓடும்போது உங்களை அப்படியே வந்து என்ன சார் சப்பளித்த மாதிரி ஆக்கிடும். நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் வேலை செய்யாது. ஆனால் அந்த காலம் இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் பண்ணினீங்கன்னா அந்த காலம் கடந்தவொடனே என்ன சொல்லலாம்னா, எவ்வளவு நமக்கு வந்து டெபிசிட் கொடுத்ததோ அதை விட ஒரு பெரிய வளர்ச்சியை டபுள் பங்கு தூக்கி கொடுக்கும். நீங்கள் வந்து போட்டது போட்ட அந்த ஆன்மீகம் ஸ்டோரேஜில் இருக்குது, ஸ்டோரேஜில் இருக்குது. பட்டு இப்போ இருக்கிற காலம் வந்து என்ன சொல்லலாம்னா செயல்படுத்த விடாது. ஆனால் அந்த காலம் மறைந்த பிறகு அந்த அந்த காலம் வந்து அந்த திதிசூனியத்திற்குண்டான கருவில் பிறக்கும்போது நமக்கு ஒரு திதி உண்டு. இப்போ இருக்கிற திதி கிடையாது. நம்ம கருவில் உருவான திதி ஒன்று, அது ஒரு கணக்கு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன், அதை பின்னாடி போய் படித்து பாருங்கள். அந்த இதுகள் போடும்போது எந்த மனிதனாலும் எந்த பரிகாரம் பண்ணினாலும் அந்த கருவில் உருவான திதிக்குண்டான அந்த கர்ம வினையை அனுஷ்டாகும். அதில் தான் பெரிய பெரிய பாடங்கள் கிடைக்கும். விரக்தி வேதனை தன்மைகள் வரும்போது தான் அறிவு திறக்கும். அப்போ அறிவு திறந்து நிறையா விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க, என்ன கஷ்டம் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. குலதெய்வத்திற்கு மட்டும் என்ன சொல்கிறான்னா, ஒரு தொடர்ச்சியாக வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு மூணு மாதங்கள், மூணு மாதத்துலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்போ நம்ம வந்து போராடணும், போராடணும், வழிபாடு தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த போராட்டத்தை ஜெயிப்பதற்கு நான் மேற்சொன்ன விஷயத்தை செய்யணும். எல்லாருக்குமே வந்து என்ன சொன்னால் ஈஸியாக நடக்கும். தேங்காய் முறியில் வந்து ஒம்பது தீபங்கள் ஏற்றுவது ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கும். இதை நீங்கள் வந்து இந்த குலதெய்வத்தை கடாட்சம் பெறுவதற்கு இந்த நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் வந்து செயல்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி, இது எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து செய்யலாம். செஞ்சால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதோடைய இன்டியூஷன் வந்து உங்களுக்கு ஈஸியாக வரும், வராமலாம் போகாது, வரும், வந்துடும், மாற்றி கொடுத்துரும். அதனால் தயவுசெய்து யாரும் சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. என்ன காரணம்னா, இப்போ இருக்கிற காலங்கள் வந்து கொஞ்சம் சரியாக இல்லை, சரியாக இல்லை, சரியாக இல்லை. உண்மையாகவே சொன்னால் சரியாக இல்லை தான். இந்த சரியாக இல்லாததுக்கு காரணம் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற கிரக நிலைகளுடைய தாக்கங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எல்லாருமே வெளியே சொல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கோம், அவ்வளோதான். ஓகேவா? அதனால் இந்த குலதெய்வத்துடைய கடாட்சி பெறுவதற்கு இந்த நடைமுறையை கடைப்பிடிங்கள். கண்டிப்பாக விடை வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பி பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.